அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசினியர்களுக்கு உங்களுடைய வாழ்வில் ஏற்பட்டு கொண்டிருக்கும் பல கஷ்டங்களுக்கும் துன்பங்களுக்கும் சாப விமோச்சனம் கிடைக்கக்கூடிய அளவிற்கு அடுத்த ஏழு நாட்களில் எதிர்பாராத பல நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குதுங்க. அந்த வகையில துலாம் ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் ஏழாம் தேதி முதல் பதிமூன்றாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்குது, குறிப்பா இந்த வார கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு பகவான் வக்ரகதியிலும் கடகத்தில் செவ்வாய் நீச்சம் மற்றும் வக்ரம் பெற்றும் சஞ்சரிக்கிறார். அதேபோல் கன்னி ராசியில் கேதுவும், விருச்சகத்தில் சூரியனும் புதனும், மகர ராசியில் சுக்கிரனும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக துலாம் ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் ஏழாம் தேதி முதல் பதிமூன்றாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் மேலும் என்ன மாதிரியான சாதகங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தில் செவ்வாய் நீச்சம் மற்றும் வக்ரம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. வக்ரமாக இருக்கிறார். இதனால் தொழிலில் நீங்கள் கவனமாக இருப்பது நல்லதுங்க. எடுத்தோம் கௌதம் என்று எந்த செயலிலும் ஈடுபடாமல் சற்று பொறுமையாக நிதானமாக இருப்பது நல்லது. அதே போல் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பிறரை அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டியதாங்க இருக்கும். உங்களுடைய இஷ்டத்திற்கு எதுவும் செய்ய முடியாது. அதே போல் உங்களுடைய ராசிக்கு ராகு ஆறில் பலம் பெற்று இருப்பதால் கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருந்தால் எதிலும் உங்களை எதிலும் நீங்கள் வெற்றி பெற்று விடலாங்க. எந்த ஒரு தடங்களும் தாமதங்களும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் கிடையாது. அதே போல இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் வருமானம் என்பது உயருங்க. சகோதர உதவிகள் உங்களுக்கு உதவிகரமாக இருக்குங்க. அதே போல துலாம் ராசினியர்கள் இந்த வாரத்தில் சுபகாரிய முயற்சிகள் ஓரளவு நீங்கள் நினைத்தபடி முடிவாகக்கூடிய ஒரு வாரமா தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல் மனதில் தைரியம் பிறக்குங்க. உத்தியோக சூழல் உங்களுக்கு ஏற்றதாகவே இருக்குங்க. ஆனால் எல்லா விஷயத்திலும் பொறுமை மிக மிக அவசியங்க. துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிநாதன் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்தில் அமர்ந்து பாக்கியஸ்தானத்தை பார்ப்பது மிகுந்த நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு கிரக சஞ்சாரம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். இதனால நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் அனைத்திலுமே ஒன்றன் பின் ஒன்றாக வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள் தெல்ல தெளிவாக உங்களுக்கு உறுதியளிக்குதுங்க. அது மட்டும் இல்லாம துலாம் ராசினியர்களுக்கு இந்த வார கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் போது இந்த வார தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் வெற்றி ஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். அதே சமயம் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் குரு பகவான் சஞ்சரிக்கிறாருங்க. அஷ்டமத்து குருவினுடைய ஆதிக்கத்தால் அலைச்சல் சற்று அதிகமாக தாங்க இருக்கும். ஆனால் ஆதாயம் என்பது குறைவாக இருக்குங்க. உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கவில்லையே என்று கவலைப்பட்டவர்களுக்கு இந்த வாரத்தினுடைய பிற்பகுதியில நல்ல ஒரு முன்னேற்றங்கள் ஏற்பட இருக்குதுங்க. ஊர் மாற்றம், இடமாற்றம், உத்தியோக மாற்றம் வந்தாலும் அதை உபயோகப்படுத்திக் கொள்ள முடியாத அளவிற்கு ஏதாவது ஒரு வகையில் தடங்கல்கள், தாமதங்கள் ஏற்படுங்க. அது மாதிரியான நேரங்கள்ல பொறுமையாக நிதானமாக சிந்தித்து செயல்களில் ஈடுபடுவது நல்ல ஒரு முன்னேற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் உங்களுக்கு தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் முழுவதுமே குரு பகவான் ரிஷபராசியில் வக்ரம் பெற்றே சஞ்சரிக்கிறார். அதாவது ரிஷபராசியில் சஞ்சரிக்கும் குரு பகவான் இந்த வாரம் முழுவதும் வக்ரம் பெறுகிறாருங்க. உங்களுடைய ராசிக்கு மூன்று ஆறு ஆகிய இடங்களுக்கு அதிபதியான குரு வக்ரம் பெறும்போது சகோதர ஒற்றுமை பலப்படுங்க. தக்க விதத்தில் முன்னேற்றம் கிடைக்குங்க. அதே போல் உத்தியோகத்தில் நினைத்த இடத்திற்கு மாறுதல் வந்து நெஞ்ச மகிழ வைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைஞ்சிருக்குது. ஒருவேளை உங்களுக்கு வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள் சாதகமாக முடியுங்க. வாய்தாக்கள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வாய்தாக்கள் நீங்கி உங்களுடைய இந்த வழக்குகள் சம்பந்தமான விஷயங்கள்ல நல்ல ஒரு முன்னேற்றம், குறிப்பா உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. உங்களுக்கு ஏற்பட்டுள்ள இழப்புகளை ஈடு செய்ய புதிய நண்பர்கள் கை கொடுத்து உதவுவாங்க. அதே போல் உத்தியோகத்தில் உள்ள சிலர் விருப்ப ஓய்வு பெற்றுக்கொண்டு வெளியில் வந்து சுய தொழில் செய்யலாமா என்று சிந்திப்பீங்க. அந்த முயற்சிகள்ல முன்னேற்றமும் ஏற்படுங்க. அதே போல் திரும்ப சென்ற வரன்கள் மீண்டும் வரலாங்க. காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் தெல்ல தெளிவாக உறுதியளிக்குது. அதே போல இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் வக்ரத்தில் இருப்பதால், அதுவும் அஷ்டமத்து குரு வக்ரத்தில் இருப்பதால் குருவால் என்ன மாதிரியான இடையூறுகள் எல்லாம் ஏற்பட்டு கொண்டிருந்தனவோ அவை அனைத்துமே நீங்கி முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு வாரமாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல இந்த வாரத்துல சனி பகவானின் மீது செவ்வாயினுடைய பார்வை பதிகிறதுங்க. அதாவது கடகத்தில் சஞ்சரிக்கும் செவ்வாய் இந்த வாரம் முழுவதும் கும்பத்தில் உள்ள சனி பகவானை பார்க்கிறாருங்க. இதன் முரண்பாடான கிரகங்களுடைய பார்வை அவ்வளவு நல்லதல்லங்க. உங்களுடைய ராசிக்கு இரண்டு ஏழு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். எனவே தன வரவில் தடுமாற்றம், இனத்தார் பகை, எதிர்காலத்தை பற்றிய பயம், ஆரோக்கிய குறைவு, பிள்ளைகளால் தொல்லை என்று அனைத்து வழிகளிலும் நிம்மதி இழக்கும் சூழ்நிலை உருவாகலாம். எனவே இது போன்ற காலங்களில் குல தெய்வ வழிபாடும் இஷ்ட தெய்வ வழிபாடும் தசாபுக்திக்கு ஏற்ற தெய்வ வழிபாடு குறுக்கீடுகள் சக்திகளை அகற்றும் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதேபோல் சனி மற்றும் செவ்வாயினுடைய பார்வையின் காரணமாக திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் துலாம் ராசியினருக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் தெல்ல தெளிவாக அறிவுறுத்துதுங்க. அதே போல துலாம் ராசினியர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே செவ்வாய் நீச்சம் பெற்றே சஞ்சரிக்கிறார். அதாவது கடகராசியில் சஞ்சரிக்கும் செவ்வாய் இந்த வாரம் நீச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. உங்களுடைய ராசிக்கு தனாதிபதியான செவ்வாய் நீச்சம் பெறுவது என்பது அவ்வளவு நல்லது கிடையாதுங்க. இதனால பணப்பற்றாக்குறை அதிகரிக்குங்க.
கடன் வாங்க வேண்டிய நிர்பந்தங்கள் கூட ஏற்படலாம் என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. எதையும் திட்டமிட்டபடி செய்ய இயலாது. சப்தமாதிபதி சப்தமாதிபதியாகவும் செவ்வாய் விளங்குவதால் குடும்ப உறவுகள் மனக்கசப்பு ஏற்படலாங்க. உடன்பிறப்புகளுடைய ஒத்துழைப்பு குறையுங்க. கல்யாண முயற்சிகள் கை கூடுவது போல் இருந்து கடைசி நேரத்தில் கை நழுவி செல்லலாம் என்பது கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம நீச்சம் பெற்ற செவ்வாய் வக்ரமும் பெறுகிறார். அதாவது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் இது உங்களுக்கு அதிக கவனம் தேவைப்படக்கூடிய காலம் என்று தாங்க சொல்ல வேணும். மனோபலம் குறையுங்க. மதிப்பை தக்க வைத்துக் கொள்வது அரிதுங்க. வாங்கிய இடத்தால் பிரச்சனைகள் அதிகரிக்குங்க. வளர்ச்சியில் குறுக்கீடுகள் வரலாங்க. பண பொறுப்பு சொல்லி வாங்கி கொடுத்த தொகையால் பிரச்சனைகள் அதிகரிக்கும் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல மகர ராசியில் சுக்கிரன் சஞ்சரிக்கிறார். அதாவது மகர ராசியில் சுக்கிரன் சஞ்சரிக்கிறாருங்க. உங்களுடைய ராசிக்கு அதிபதியாகவும் அஷ்டபாதிபதியாகவும் விளங்கும் சுக்கிரன் மகரத்திற்கு வரும்போது இடம் பூமி வாங்கும் யோகம் உண்டுங்க. உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் கேட்ட சலுகைகள் கொடுப்பார்கள். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டுங்க. குடும்ப பிரச்சனை நல்ல முடிவுக்கு வருங்க. அதே போல் வாகனங்கள் மாற்ற வேண்டும் என்று நினைத்தவர்களுக்கு அந்த முயற்சியில் கை கூடக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. அதே போல் துலாம் ராசினியர்கள் பொது வாழ்வில் உள்ளவர்களை பொறுத்த வரைக்கும் புதிய முயற்சிகள்ல தடை வரலாங்க. வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்காது. உத்தியோகத்தில் உள்ளவர்கள் வீண் பிரச்சனைகளுக்கு ஆளாக நேரிடுங்க. கலைஞர்களுக்கு எதிர்பார்ப்புகள் ஓரளவு நிறைவேறக்கூடிய ஒரு வாரமாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்கு. அதே போல மாணவ மாணவிகளுக்கு மறதி அதிகரிக்கலாங்க. பெண்மணிகளுக்கு நிழல் போல தொடர்ந்த கடன் சுமை குறையுங்க. துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நினைத்ததை நிறைவேற்றுவதில் தாமதம் ஏற்படலாம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. துலாம் ராசினியர்களுக்கு இந்த வாரத்தில் கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வியாழக்கிழமை தோறும் விரதமிருந்து குரு பகவானை வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.